அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1 முதல் 5ஆம் வகுப்பு கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கு ANIMATION VIDEO வந்து நிறையா வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க தமிழக அரசு. இதை பயன்படுத்தி மாணவருடைய கற்றல் நிலைகளை வந்து நம்ம எவ்வாறு மேம்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த லிங்க்கை வந்து நான் ஒன்று இந்த வீடியோ கீழே வந்து கொடுக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணி உங்களுடைய மொபைல் ஃபோன் அல்லது வந்து உங்களுடைய டேப் மற்றும் உங்களுடைய ஸ்மார்ட் போர்ட்லேயும் வந்து நீங்கள் அந்த லிங்கை பேஸ்ட் பண்ணி மாணவர்களுக்கு வந்து பெரிய திரையில் வந்து நீங்கள் காட்டலாம். இந்த வீடியோவை நம்ம வந்து தேவைப்படும் பொழுது டவுன்லோட் பண்ணியும் நம்ம வந்து ப்ளே பண்ண வைக்கலாம். இதற்கான வழிமுறைகள் வந்து இந்த வீடியோவில் கூறப்பட்டு இந்த லிங்கை வந்து எவ்வாறு நம்ம பயன்படுத்தலாம் நம்மளுடைய Chrome ப்ரௌசரில் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முதல்ல உங்களுடைய Chrome browser நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லிங்க் கொடுப்பேன். அந்த லிங்கை நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கிங்க. காப்பி பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா கூகுள் சர்ச் இன்ஜின் இருக்கும். அதில் வந்து இந்த லிங்கை வந்து நீங்கள் ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பேஸ்ட்னு ஆப்ஷன் வரும். இந்த லிங்கை பேஸ்ட் பண்ணிவிட்டு சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா 1 or 2 செகண்ட்ஸில் மறுபடியும் ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டாபிக் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சீட் 1 சீட் 2ன்னு கொடுத்துருப்பாங்க. சீட் 1ல் பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக் கொடுத்துருப்பாங்க. சீட் 2லேயும் வந்து உங்களுக்கு நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வந்து நீங்கள் ப்ளே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயோ அல்லது உங்களுடைய டேப்லேயோ அல்லது வந்து ஸ்மார்ட் டிவியில் லெஃப்ட் சைடு மூவ் பண்ணிங்கன்னா நிறைய லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா அதற்கான வந்து ட்ரைவ்லேயோ அல்லது உங்களுடைய ப்ரௌசர்லேயோ ஓப்பன் ஆகட்டும் அப்படிங்கிறது கேட்கும். நீங்கள் எதில் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ட்ரைவில் ஓப்பன் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அல்லது ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் வந்து Chrome browser வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து 1 or 2 செகண்ட்ஸில் அந்த இது வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த ப்ளே பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ளே பட்டனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ அந்த இடத்துல வீடியோ வந்து நமக்கு வந்து ப்ளே ஆகும்.
ஜீபூம்பா ஜீபூம்பா போட்டாச்சு, கதையெல்லாம் நிஜம் பேச.
இது மாதிரி வந்து உங்களுக்கு வீடியோ வந்து ப்ளே ஆகும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கனாலும் மேலே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். மேலே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் எனிவேன்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து மீண்டும் கூட பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ டவுன்லோட் வந்துருச்சு. டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த பாடப்பகுதி வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். நீங்கள் வேணுங்கிற போது அந்த உங்களுடைய ஸ்டோரேஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நீங்கள் உங்களுடைய ஸ்மார்ட் போர்டில் நீங்கள் வந்து காட்டிக்கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல டவுன்லோட் ஆகுது. டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபைல் மேனேஜரில் நமக்கு டவுன்லோட் ஆயிரும். சரிங்களா? இது மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவை பெருசு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஒரு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் டிவியில் நீங்கள் வந்து ரொட்டேஷனில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு இது வந்து தெரியும். சரிங்களா? ஃபுல் ஸ்க்ரீன் நமக்கு வந்து வந்துடும். சரிங்களா? இப்படி நம்ம மாணவர்களுக்கு நம்ம வந்து ப்ளே பண்ணி காட்டலாம்.
வாங்க வாங்க, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. இந்தாங்க உங்களுக்கு சாப்பாடு.
இந்த வீடியோ கீழே வந்து நான் கீழே வந்து லிங்க் தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஸ்மார்ட் டிவி இது மாதிரி நீங்கள் வந்து லிங்கை பேஸ்ட் பண்ணி நீங்களுடைய மாணவர்களுக்கு நீங்கள் வந்து கற்றலில் வந்து மாற்றத்தை கொண்டு வரலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.